இந்த மூன்று சந்திப்புகளும் போன கிழமை நாங்கள் நடத்தின சந்திப்புகளுடைய தொடர்ச்சி. விசேஷமாக 28 மார்ச் மாதம் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலுக்கு எதிராக அந்த வர்த்தமானி அறிவித்தல் உடனடியாக அரசாங்கம் வாபஸ் பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே நடத்தப்படுகின்ற சந்திப்புகள். நாங்கள் இன்றைக்கு நடைபெற்ற சந்திப்புகள் இடையிலே அரசாங்கம் நேற்று பின்னேரம் ஒரு அறிவித்தல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. தாங்கள் அந்த வர்த்தமானி அறிவித்தலை நடைமுறைப்படுத்துவதை இடைநிறுத்துவதாகவும், குறிப்பாக தமிழ் மக்கள் மட்டத்திலே அந்த அறிவித்தல் தொடர்பாக பலத்த குழப்பங்கள் இருக்கின்ற காரணத்தினாலே அதை தெளிவுபடுத்துகிற நோக்கத்தோடு இதை இடைநிறுத்தி பின்னர் பிற்பாடு அதை நடைமுறைப்படுத்தப் போவதாக அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே அரசாங்கத்துடைய இந்த அறிவித்தல் என்றது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் அல்ல. வர்த்தமானி அறிவித்தல் முழுதாக வாபஸ் பெற பண்ண வேண்டும். ஏனென்றால் அதனுடைய செயல் வடிவமே தவறு. உண்மையிலே ஒரு நல்ல எண்ணத்தோடு செய்வதாக இருந்தால் ஒரு 3 மாச கால அவகாசத்தை மட்டும் வழங்கி, அதுவும் மக்களுடைய இருக்கக்கூடிய எத்தனையோ பிரச்சனைகளை உள்வாங்காமல், காணி சம்பந்தமாக அவர்களுக்கு இருக்கக்கூடிய குறைபாடுகள், அவர்கள் ஆவண குறைபாடுகள், அதை ஒன்றுமே கருத்தில் எடுக்காமல் அவசரம் அவசரமாக வந்து இந்த மக்கள் தங்களுடைய அந்த காணி உரித்தை உறுதிப்படுத்துவது கேட்பது என்பது நிச்சயமாக வந்து அவர்களை அதை செய்ய முடியாத ஒரு நிலைக்கு தள்ளி அந்த காணிகளை முழுமையாக அபகரித்து குடியேற்றங்களை நடத்துவதற்காக என்பதுதான் எங்களுடைய பிரதான சந்தேகம். அந்த வகையிலே நாங்கள் இந்த சர்வதேச சமூகத்திடம் தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். தமிழ் மக்கள் ஏற்கனவே வந்து 76 வருஷமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றோம், ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். இந்த அரசாங்கம் மட்டும்தான் ஒரு வித்தியாசமான அரசாங்கமாக வந்து சர்வதேசத்தாலேயே வந்து சொல்லப்பட்டது. இவை மட்டும்தான் இதுவரைக்கும் வந்து ஆட்சிக்கு வரவில்லை. இதுக்கு முதல் ஆட்சியில இருந்த 2 தரப்புகளும் வந்து மாறி மாறி ஆட்சி செய்தது. அவர்கள் ஊடாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை முற்றுமுழுதாக வந்து நாங்கள் இழந்து போயிருந்தோம். அவை இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து இவர்கள் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் செய்யாத ஒரு விஷயத்தை வந்து மோசமாக செய்யறதுக்கு எத்தனிப்பது என்பது நிச்சயமாக வந்து நல்லிணக்கத்தை எதிர்காலத்திலே செய்யவே முடியாத ஒரு இடத்துக்கு தள்ளும். நல்லிணக்கம் என்ற வார்த்தைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கின்ற ஒரு செயற்பாடாக அமையும் என்ற கருத்தை நாங்கள் தெளிவாக இந்த அனைத்து தூதரர்களிடம் நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். அவர்களிடம் நாங்கள் கேட்டிருப்பது வந்து அரசாங்கத்துக்கு கணிசமான நிதி உதவிகள், பொருளாதார பிரச்சனைகள் இருக்கின்ற ஒரு நாட்டுக்கு இந்த சர்வதேச சமூகம் தான் இந்த நாட்டை காப்பாற்றுவதற்கு வந்து நிதியுதவிகள் போன்ற பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு வந்து கணிசமான செல்வாக்கு இந்த அரசாங்கத்திடம் இருக்கின்றது.
இந்த செல்வாக்கை பயன்படுத்தி இந்த செயற்பாடுகளை முற்றுமுழுதாக நிப்பாட்ட வேண்டும் என்று கேட்கிறோம். அதுக்கு மேலதிகமாக வந்து குருந்தூர் மலைக்கு சுற்றி வர மேலதிகமான 300 ஏக்கர் காணியை பறிப்பதற்கு எடுத்த முயற்சி ரணில் விக்ரமசிங்கா ஆட்சி காலத்திலே நிப்பாட்டப்பட்டது. அந்த 300 ஏக்கர் காணி மக்களிடமே விவசாயத்துக்கு பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு கட்டளையிடப்பட்டது. அதை நம்பி அங்கு விவசாயம் செய்கின்ற மக்களை அண்மை காலமாக அங்கே இருக்கக்கூடிய பிக்குவும் போலீசாரும் இராணுவமும் சேர்ந்து விரட்டி வருகின்றது. அதனுடைய உச்சகட்டமாக போன 3 கிழமைக்கு முன்பதாக 3 நபர்கள் கைது செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்டு பிறந்த இறுதியில ஒரு வயது குறைஞ்ச பிள்ளை விடுவிக்கப்பட்டு மிச்சம் 2 பேரும் தொடர்ந்தும் விளக்கமறியலில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறோம். அவர்களுடைய கைது கடந்த 15ஆம் தேதி இன்னும் 2 கிழமைக்கு நீடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதுவும் முற்றிலும் ஒரு தவறான செயல். அந்த 300 ஏக்கர் காணி மக்களுடைய காணி. மக்கள் தங்களுடைய சொந்த காணியிலே வயல் செய்வதற்கு சென்றிருக்க அங்கு அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் என்றால் அது சட்டவிரோதமான செயல். கைதுதான் சட்டவிரோதமே தவிர மக்கள் விவசாயம் செய்கிற சட்டவிரோதம் அல்ல. ஆகவே அந்த நபர்களும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும். எதிர்காலத்திலே வந்து எந்த விதமான கைதும் இனி நடக்கக்கூடாது என்ற விஷயத்தையும் வலியுறுத்த சொல்லி நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதே போன்று தையிட்டியிலேயும் வந்து இருக்கக்கூடிய காணிகள் அனைத்தும் அந்த 6 ஏக்கர் காணி அந்த மக்களிடமே திரும்ப வழங்கப்பட வேண்டும். நிபந்தனை இல்லாத வகையில வந்து அவர்கள் அந்த காணிகளை திரும்ப மக்களிடம் வழங்கப்பட வேண்டும் என்ற விடயத்தையும் நாங்கள் தெளிவாக வலியுறுத்தி இருக்கிறோம்.
இந்த சர்வதேச சமூகத்தின் வெளிப்பாடு என்ன மாதிரி இருந்தது? இப்போ நீங்க கதைச்சதுக்கு பிறகு அவங்க என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எதுவும் சொல்லியிருக்காங்களா? என்ன செய்ய போறாங்க?
நாங்கள் சொன்ன கருத்துகளின் பிரகாரம் வந்து அவர்களுக்கு ஒரு ஆச்சரியம்தான். அரசாங்கத்திடம் வந்து தாங்கள் விளக்கம் கேட்க போவதாகவும் ஒரு உரையாடல் இல்லாமல் ஒரு தலைபட்சமாக அரசாங்கம் நடந்து கொள்வது ஒரு நல்லிணக்கத்துக்கு பாரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்ற கருத்தோட அனைவரும் இருக்கிறார்.